வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புது பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பேக் சைடில் பின்னாடி மங்கம்மாள் சாலை. இந்த மங்கம்மாள் சாலையிலே ரோட்டில் இருந்து ஒரு 3வது இடம் 27 சென்ட் ஒரு கிணறோட சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஹவுசிங் போர்டுக்கு பேக் சைடில் உள்ள மங்கம்மாள் சாலை ரோடு, அந்த ரோட்டில் தான் போயிட்டு இருக்கோம். இது கரெக்டாக ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஆய்க்குடி ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகும். இது ஃபுல்லாகவே housing board back side. Janani Nagar, Thulasi Nagar, Velavan Nagar இப்படி நிறைய இருக்குது ஹவுசிங் போர்டுக்கு பின்னாடியே. இது ஃபுல்லாகவே housing board last end. Housing போர்டை ஒட்டிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். கரெக்டாக ஹவுசிங் போர்டுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே இந்த இடம் வந்துடும். ரொம்ப பின்னாடி போக வேண்டாம். கரெக்டாக இங்கேருந்து ஹவுசிங் போர்டு பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டர் வரும், 400 மீட்டர் வரும். இதுலேருந்து கரெக்டாக தார் ரோட்லேருந்து பக்கத்துலேயே இருக்க இடம். 30 அடி ரோடு இது. இந்த ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 50 மீட்டர்லேயே நம்ம பார்க்க போகிற இடம் வந்துடும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். வெளியில் 30 அடி ரோடும் உள்ள 21 அடி ரோடுமா ரோடு வசதி இருக்குது. இதில் ஒரு கிணறோட வந்திருக்கு. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ ஒரு சூப்பரான இடம். ஒரு சர்வீஸ் மட்டும் எடுத்துட்டிங்கனாலே போதும். பக்கத்து வரைக்கும் சர்வீஸ் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு சூப்பர் இடம். இல்லை ஒரு சின்னதாக தோட்டம் வைக்கிறவங்களுக்கு இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து தோட்டமாக்கிட்டு ஃபியூச்சரில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக திரும்ப ரீசேல் பண்ணிக்கலாம். மெயின் ரோட்டு பக்கத்தில் மங்கம்மாள் சாலை ரோட்டு பக்கம் ஹவுசிங் போர்டுக்கு பக்கத்தில் ஒரு சூப்பரான இடம். கரெக்டாக தென்காசி பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர்லேருந்து 2 கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கும். ரயில்வே ஸ்டேஷன் கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும். ரொம்ப பக்கத்தில் இருக்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு சூப்பரான லேண்டு. கரெக்டாக சதுர சேஃபில் இருக்குது. பாதை கரெக்டாக அந்த இடத்துல வந்து முட்டும், அப்படியே உள்ளே விரிஞ்சிரும் இடம். பின்னாடி பாதை கிடையாது யாருக்கும். அதனால் ஃபியூச்சரில் நீங்கள் பின்னாடி உள்ள இடத்த வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இது மட்டும்தான் பாதை இருக்குது. ஃப்ளாட் வழியாக பாதை இருக்குது. கரெக்டாக 21 அடி பாதை. முன்னாடி இருக்கிறது எல்லாமே ஃப்ளாட்டு தான். ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. ஹவுசிங் போர்டு பக்கத்தில் இந்த ரேட்டுக்கெலாம் இடம் கிடைக்காது. நீங்கள் விசாரிச்சுக்கலாம், விசாரிச்சுட்டே வாங்குங்க. பவுண்டரி லைன் பார்த்தீங்கன்னா சூப்பராக வர போட்டு வச்சுருக்கிறாங்க. நீங்கள் வேலி போட்டு கேட்டு போட்டிங்கன்னா இடம் சூப்பராயிரும். டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட்டு. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் கண்ணை பொத்திட்டு எடுத்து போடலாம். பின்னாடி டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட் வந்துட்டு இருக்குது, வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. கரெக்டாக ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்குள்ளே அந்த அப்ரூவல் லேஅவுட் வந்துடும் அப்ரூவலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் ரேட்டு வேறு எங்கேயோ போயிடும்.
நல்ல கிணறு, நல்ல மேலே வரைக்கும் தண்ணி கிடக்கு. பக்கத்துலேயே குளம் இருக்குது அப்படிங்கிறதுனால தண்ணி நல்ல செழிப்பான ஒரு ஏரியாவில் ஒரு சூப்பரான இடம். தண்ணி அடிக்காமல் போட்டிருக்காங்க, அதனால் அப்படி இருக்குது. நல்ல இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2.25 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். உருட்டா ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். 27 சென்ட் மொத்தமாக தான் கிடைக்கும். நேரில் வாங்க, டைரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.